மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல இப்படியாய் ஒரு வசனம் இருக்கிறது. 1வது அதிகாரத்துல, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிப்பார். அவள் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. பாருங்க, இம்மானுவேல் என்பதற்கு நம்மோடு இருக்கிறார். நம்மளோட அப்படின்னா நம்ம இங்க இருக்கிற எல்லாரோடையும் இருக்கிறார். இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜனங்களோடு கூட அவர் என்ன பண்ணுகிறாரா? இருக்கிறார். இது ஒரு ஜனத்தாருக்கு மாத்திரம் கிடையாது, இது எல்லாருக்காகவும், நல்லவங்க கெட்டவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்க யாரா இருந்தாலும் எல்லா ஜனத்துக்காகவும் தான் அவர் இந்த பூமியில மனுஷனாய் அவர் பிறந்தார். சரிங்களா? ஓகே. அவர் மேல நாங்க அன்பா இருக்கிறோம், நீங்களும் அன்பா இருக்கிறீங்க. அதனாலதான் மீண்டுமாய் உங்களை பார்ப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு நல்ல ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். எங்களை பார்க்கறதுல உங்களுக்கு எத்தனை பேருக்கு சந்தோஷமா இருக்குது? அவ்வளவுதானா? ஒரு நல்லா கைத்தட்டி தெரிவிக்கலாமா? எங்களுக்கும் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஒரு 20 பேருக்கு மேல நாங்க ஒரு 20-23 பேருக்கிட்ட நாங்க அந்த Lalgudi பகுதியிலிருந்து நாங்க உங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்கோம். ஒரு சின்ன அறிவிப்பு தான் கொடுத்தோம். இது போல நம்ம போய் பார்க்க போகிறோம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். குறைவான பேரா போகலாம்னு எண்ணணும். ஆனா ஒரு திரள் கூட்டமா சேர்ந்து உங்களெல்லாம் பார்க்கணுன்றதுல தேவன் எங்களுக்கு ஒரு அலாவதி ஒரு அன்பை எங்க மத்தியில கொடுத்திருக்கிறார். இதுதான் தேவனுடைய அன்பு. இதுதான் உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களை குறித்து நீங்க இந்த இடத்துல வந்து எங்கள் மேல நீங்க காட்டுகிற அந்த அன்பு, நாங்க உங்களை தேடி வருகிறத கண்டு நீங்க எங்க மேல காட்டுகிற ஒரு அன்பு, இதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு. சரிங்களா? இதுதான் தேவன் நம்மோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். ஒருவேளை சின்ன சின்ன ஒரு பலவீனங்கள் குறைகள் நம்ம மத்தியில இருந்தாலும் கர்த்தர் அதையெல்லாம் என்ன படுத்துறது இல்ல, பொருட்படுத்துறது கிடையாது. காரணம், அப்போஸ்தலனாகிய பவுல்கிட்ட சொல்றாரு, உன் பலவீனத்துல எனது பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபையே உனக்கு போதும் அப்படின்றார். அந்த கிருபை இருக்கிறதுனாலதான் கர்த்தர் யாரை கொண்டாவது நம்மளை போஷித்து சுகத்தோடு பலத்தோடு நம்மளை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். யார் கைவிட்டாலும் எத்தனை பலவீனங்கள் வந்தாலும் தேவனுடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கிறதுனாலதான் யார் மூலமாவது அவங்களுடைய கண்கள் வந்து தயவு கிடைக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த பூமியில இருக்கிற எல்லா அன்பை காட்டிலும் மேலான அன்பு இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு. தகப்பனின் அன்பை காட்டிலும், தாயினுடைய அன்பை காட்டிலும், மனைவியினுடைய அன்பை காட்டிலும், பிள்ளைகளுடைய அன்பை காட்டிலும், எல்லா அன்பை காட்டிலும் இயேசு கிறிஸ்துனுடைய அன்பு அது விலையேற பெற்றதாய் காணப்படுகிறது. பாருங்க, மாறாத அன்பு. ஐயா சொன்னது போல மாறாத அன்பு. அதனாலதான் பாருங்க, அநேகர் புது முகங்களை நாம பார்க்கறது போல தெரியுது. ஆனாலும் உங்க மேல எங்களுக்கு ஒரு அலாவதி ஒரு அன்பு, அளவில்லாத ஒரு சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நாங்கள் பிரயாணப்பட்டு வாகனத்திலே வந்திருக்கிறோம். அப்போ பாருங்க, உங்க மேல எங்களுக்கு கர்த்தர் காரணம் என்ன தெரியுங்களா? நீங்களும் தேவனை தேடுறீங்க, நாங்களும் தேவனை தேடுகிறோம். தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த ஒரு சந்தோஷம் நமக்குள்ள கொண்டு வந்ததுக்கு காரணம், கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாய் பிறந்து நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் அவர் சுமந்து மரித்து 3ஆம் நாள் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் பிதாவினுடைய வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறார். அவர் குழந்தையாக கிடையாது, இன்றைக்கும் ஒரு நியாயாதிபதியாக அவர் இருக்கிறார், ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருகைக்கான ஒரு எதிர்பார்ப்பை நீங்களும் நானும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த ஆயத்தத்துக்கு உண்டான அடையாளம் தான் அவருடைய பிறப்பை ஒரு பண்டிகையாய் கொண்டாடுகிறோம். அந்த பண்டிகையினால தான் இந்த இடத்துல உங்களை சந்திப்பதற்கு கர்த்தர் எங்களை கிருபையாய் கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். நீ நெருக்கப்படும் பொழுது உன்னோடு கூட இருக்கிறார், நீ கண்ணீர் விடும் பொழுது உன்னோடு கூட இருக்கிறார், நீ பலவீனப்படும் பொழுது உன்னோடு கூட இருக்கிறார். மனிதர்கள் கைவிடப்பட்டு திசை தெரியாதபடி இருக்கும் பொழுதும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், எங்களோடு கூட இருக்கிறார். ஆக இந்த இரவு நேரத்துல அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். ஒருவேளை சில நேரங்களில ஒரு கலக்கத்தோடு கூட பலவீனப்பட்ட நிலையில, ஐயோ நான் இருக்கிறேனே, எனக்கு யாராவது ஒருத்தர் அன்பு செய்ய மாட்டாங்களா, என் கூட யாராவது ஒரு அன்பா பேச மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, ஏதோ உங்களுடைய சகோதரனா, ஒரு சகோதரியா, ஒரு தகப்பனா, ஒரு தாயை போல இந்த இடத்துல அநேகர் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். எங்களுடைய அன்பை உங்களுக்கு வெளிக்காட்டும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய அன்பை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு மாறாதது, அது ஒரு நாளும் ஒழியாத ஒரு அன்பா இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை சொந்தங்கள் நம்மளை விட்டு இருக்கலாம், நண்பர்கள் நம்மளை விட்டு இருக்கலாம், நம்ம நேசித்தவர்களை நம்ம கைவிடப்பட்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு அடைக்கல பட்டணமாக நல்ல ஒரு ஸ்தலத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இரவு வேளையில நீங்களும் அவரை நோக்கி கூப்பிடுங்க. இந்த இரவு வேளையில நாங்களும் கூட சேர்ந்து நாங்களும் அவரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஐக்கியத்தையும் சமாதானத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் இந்த நாளிலே பெருக பண்ணுவார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த வேளையில நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ஒரு சில பாடல்களை நீங்க எங்க முன்பதாக வந்து பாடுனீங்கன்னா கொஞ்சம் நலமா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். ஒரு அலையிலே சொல்லலாமா?